ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் back to back few updates பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்லி ஃபோர் சீரியல்ஸில் NEW ENTRIES வராங்க. என்னென்ன சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக த்ரீ தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டு இருக்க முத்தழகு சீரியலில் ஒரு நியூ என்ட்ரி வந்திருக்காங்க. ஆக்டர் அஜய் அவர்கள். இவர் வந்து மெயின் லீடாக ஹீரோவாக கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான ஜமீலா சீரியலில் ஹீரோவாக பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நள தமயந்தி சீரியலில் ஒரு CAMEO அப்பியரன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ முத்தழகுலையுமே ஒரு CAMEO கொடுக்க போறாங்க. முத்தழகு ஓல்டு எல்லாம் மறந்துட்டாங்களே, பழசெல்லாம் மறந்ததுனால அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குற சாரி பொண்ணு பார்க்குற மாதிரி இவர் வந்து மாப்பிள்ளையா வராருன்னு நினைக்கிறேன். Because நான் அந்த ப்ரிவியூ பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. அண்ட் அவங்கள தொடர்ந்து விஜய் டிவிலே பனிவிழும் மலர்வனம் சீரியலில் ஒரு நியூ என்ட்ரி வராங்க. ஆக்ட்ரஸ் ரேணு நம்ம காற்றுக்கென்ன வெளி சீரியலில் வெண்ணிலாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் ஒன் ஆஃப் the இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் இவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒன்ஸ் அகைன் இந்த சீரியல் மூலமாக கம்பேக் கொடுக்க போகிறாங்க. அந்த காலேஜ் பேஸ்டு ஸ்டோரியிலே ஒன்ஸ் அகைன் வராங்க போல. அண்ட் ஈவன் தங்கமகள் சீரியலுமே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த நியூ என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் நவீன் கிஷோர். இவங்க வந்து இப்போ கரண்டாக சண்டை கோழி சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஜீ தமிழில். இவங்க கனா சீரியலில் அலெக்ஸ் அப்படின்ற கேரக்டரில் வரப்போகிறேன் அப்படின்றத அவங்களே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அடுத்தது வந்து ஒரு CAMEO அப்பியரன்ஸ் ஆக்ட்ரஸ் ஹாசினி. இவங்க பவம் கணேசன் சீரியல்ல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா ஜீ தமிழில் போன தவமாய் தவம் இருந்துல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரோல் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும், ரேவதி அப்படின்ற கேரக்டரில். அண்ட் கரண்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூலையுமே குழலி அப்படின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாநதி சீரியலில் கூட ஒரு CAMEO கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு குட்டி வீடியோ மாதிரி ஷேர் பண்ணி இது வரைக்கும் அவங்க என்னெல்லாம் ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஷேர் பண்ணிட்டு ஹாசினி எஸ் CAMEO இன் அப்படின்னு போட்டு கெஸ் which serial அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் கூட பாக்கியலட்சுமியில கேமியோவோ வருவாங்களோ, because Anitha Sampath வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இவங்களும் வருவாங்களோன்னு கேட்டு பார்த்தா இல்லை நீங்களே கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சீரியலாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அடுத்ததா நெஞ்சம் மறப்பதில்லை சீரியலை தொடர்ந்து ஒன்ஸ் அகைன் ஆக்டர் அமித் அவர்கள், நம்ம கபீஷ் சார் இருக்காங்க இல்லையா, தென்றல் வந்து என்னை தொடும் போன்ற சீரியல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. தரமான சீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. கரண்டாக ஹார்ட் பீட் வெப் சீரிஸை டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாருக்காக டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து அவர் அவர் கூட ஒர்க் பண்ணவங்களாம் ஆல்ரெடி டிவி ஈட்டியில் பண்ணவங்களாமே அதில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒன்ஸ் மோர் யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிஇடியில் சித்ராவா பண்ண ஆக்ட்ரஸ் ஷாமந்தா அண்ட் நம்ம பாப்பா சுடர் பாப்பா இருக்காங்க இல்லையா சம்ரிதா, அவங்களுமே ஜாயின் ஆகியிருக்காங்க. From the sets of heart beat அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் அமித் ப்ரோ வந்து நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியலையுமே கபீர் சார் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த காம்போஸ்லாம் இணையிறாங்க through heart beat web series மூலமாக. அடுத்தது சீசன் டூவிலையுமே இணைஞ்சிருக்காங்க season one actress actress Janani. கரண்டாக இதயம் சீரியலில் செம்மையாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பாரதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வேற மாதிரி ஆஃபீஸ் சீசன் ஒன்லேயுமே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ சீசன் டூ உடைய ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. பட் இவங்க இருக்காங்களா இல்லையான்றது கேள்விக்குறியாக இருந்துச்சு இல்லையா. இவங்களே ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்டேட்ஸ்லாம் வந்து ஒரு ஒன் வீக் பேக் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆக்ட்ரஸ் ஜனனி அவர்களுமே சீசன் டூவிலையுமே இருக்க போறாங்க. அடுத்ததா ஹீரோ அண்ட் ஹீரோயின் இந்த actor Swami bro and actress Vaishnavi இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேருமே மிதுன ராசி சீரியலில் பேரா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக அமைஞ்ச ஒரு ஃபர்ஸ்ட் சீரியலுமே அந்த சீரியல் தான் மிதுன ராசி. அந்த சீரியலுடைய டேரக்டர் வினோத் அவர்கள் இன்னைக்கு வந்து தவறி இருக்காங்க சூசைட் பண்ணி. ஸோ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிற விதமாக ரெண்டு பேருமே நாங்கள் இங்கே இப்போ இருக்கிற இந்த நிலைமைக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமான ஒரு பதிவை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக ஆக்ட்ரஸ் அனிதா சம்பத் பாக்யலட்சுமி சீரியலில் வரப்போகிறாங்க அப்படின்றது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். அதுவும் சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் அவங்களுடைய பார்ட் வந்து இருக்க போகுது. பட் இவங்க இதுக்கு முன்னாடியுமே நிறைய சீரியல்ஸில் CAMEO கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் தமிழில் கொடுத்துருக்காங்க, ஜீ தமிழெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் ஃபர்ஸ்ட் டைமாக விஜய் டிவி சீரியலில் வரப்போகிறேன் அப்படின்றத அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. My first special appearance in Vijay T V அப்படின்னு சொல்லி அண்ட் சில ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்துட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜோடி மாறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் அர்ணாவ் அண்ட் அன்ஷிதா லீடாக பண்ணுறாங்க செல்லம்மா சீரியலில். அவங்களுடைய மேரேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. மேரேஜ் முடிஞ்சிருச்சான்னு தெரியல, நான் ஒழுங்காக அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதில்ல அந்த சீரியலை. ஸோ இதில் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் மேரேஜ் மாணிக்கம் அப்படின்ற ஒரு கூட தானே ஆகியிருந்துச்சு. இப்போ அவங்க புதுசாக கல்யாணம் ஆகி அந்த கழுத்தில் மஞ்சள் கயிறோட மாணிக்கம் கூட வந்து நின்றுட்டு போஸ்ட் கொடுத்து ஃபைனலி அப்படின்னு சொல்லிட்டு டேக் பண்ணியிருந்தாங்க. விஷஸ் ஹாப்பி மேரேஜ் லைஃப் சொல்லிட்டு அவருமே ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படியும் ஹீரோ ஹீரோயினுக்கு தான் மேரேஜ் ஆகியிருக்கும். அடுத்ததா நம்ம ஆஹா கல்யாணம் சீரியல் ஹீரோ விக்ரம் அவர்கள் இருக்காங்க இல்லையா, சூர்யா அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஃபன்னியான போஸ்ட் வந்து ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய சீரியல் மேனேஜர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பர்த்டே போல இது வந்து எஸ்டர்டே ஷேர் பண்ண ஒரு வீடியோ. அப்போது அவருக்கு கேக் கட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோலாம் ஷேர் பண்ணி, காலை அழைப்புகளால் எங்களை ஓட ஓட விரட்டும் அன்பு மேனேஜர், இன்று ஒரு நாள் உங்கள் கால்களில் இருந்து ஓய்வெடுங்கள், உங்கள் ஊக்கை செலவிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே எனக்கு புரிஞ்சிருந்துச்சு. அந்த யூகேகேஏஐ அது வேற ஏதோ சொல்ல வராங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் அவர் வந்து டெய்லி கால் பண்ணி இவர் தான் கூப்பிடுற ஒர்க் போல. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஓய்வெடுங்க உங்கள் காலில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாப்பியாக அதை வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபன்னியாகவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஆக்டர் வெற்றி வசந்த் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபேஸ்புக்கில் என்னோட அக்கௌண்ட்டை வேற ஒருத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ஸோ யாரும் அதை நம்ப வேணாம்னு சொல்லிட்டு இப்போ ஒன்ஸ் அகைன் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னுடைய ஓல்டு அக்கௌண்ட்டையே ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நான் ரீஆக்டிவேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இனிமேல் அந்த ஒரு அக்கௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ்.